உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள் என்பது உங்கள் பாதையை விட்டு விலகி ஓடிவிடும். உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தலைப்பின் கீழ் கொண்டு வருகின்ற தொகுப்பு என்னவென்றால், பிள்ளைகள் வீட்டிற்கு அடங்கி இருக்க எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணிலே பிறக்கையிலே. அவர்கள் நல்லவர் ஆவதும் தீயவர் ஆவதும் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் அமைவதை பொறுத்துதான். ஒருவரது ஜாதகத்தில் ஒன்பதாவது இடம் முக்கியம். இதை பாக்கியஸ்தானம் என்று கூறுவார்கள். ஒன்பதாவது இடத்திற்கு உரிய கிரக தசை ஆறு வயது முதல் பதினெட்டு வயதுக்குள் வருமானால் அந்த குழந்தை வீட்டிற்கு அடங்காத பிள்ளைகளாக மாறிவிடும். பத்தொன்பது வயது முதல் ஒருவருக்கு ஒன்பதாவது இடத்துக்குரிய தசை வருமானால் அவர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி காதலால் பாதிக்கப்படுவார். சில நேரங்களில் வீட்டை விட்டு ஓடிவிடுவார். இப்படிப்பட்ட நிலையில் உள்ள பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்களுக்கு அடங்கி நடக்கவே மாட்டார். மிகவும் கண்டிப்புடன் வளர்த்து வந்தால் மட்டும் வாழ்க்கையில் ஒழுங்கினம் இல்லாமல் வளருவார். சில பிள்ளைகள் கண்டிப்பை மீறி விடுவார்கள். இப்படிப்பட்டவர்களுடைய ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் காண்பித்து ஒன்பதாவது இடத்தின் தசாநாதன் வருகின்ற காலகட்டத்திலே அறிந்து கொண்டு பரிகாரத்தை செய்வதன் வாயிலாக பிள்ளைகளை பெற்றோர்களுக்கு அடங்கியவர்களாக வளர்க்க. அதுபோல ராகு தசையானது இளமையிலே நடக்குமானால் சுக்கிர தசை கெட்டு அது நடப்பிற்கு வரும் பொழுதும் அந்த சூழ்நிலையும் குழந்தைகளுடைய மனநிலையை பாதித்து பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிதலை உண்டாக்காது. அது அவர்களுக்கு ஒரு பெரிய தலைவலியாக மாறிவிடும். அப்படிப்பட்ட குழந்தைகளை அடக்கி வளர்ப்பது என்பது சிரமமான காரியம். எதை தின்றால் பித்தம் தீரும் என்று அலையும் சித்தமுடைய மனிதர்களுக்கு இது ஒரு தீராத தலைவலியாய் மாயாத வயிற்று வலியாய் மாறி குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சியை பறித்துவிடும். ஆகையால் இப்படிப்பட்டவர்களுக்கு பொருத்தமான பரிகாரம் ஒன்பதாவது இடத்து தசாநாதன் வரும்பொழுது உங்கள் பகுதியிலே அமைந்துள்ள மீனாட்சி அம்மன், துர்க்கை அம்மன், ஆதி பராசக்தி அம்மன் ஆகிய ஆலயங்களுக்கு ஏதாவது ஒன்றை ஜாதகரை வெள்ளிக்கிழமையிலே அழைத்து செல்ல வேண்டும். அந்த ஆலயத்தில் இருபத்தி ஏழு சுற்றுகள் சுற்றி வர செய்ய வேண்டும். அதன் பின்பு அந்த ஆலய தேவிக்கு தாமரை மலர் மாலை சூட்டி பிள்ளையின் பெயரிலே அர்ச்சனை செய்ய வேண்டும். இதுபோல் ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் செய்து வர வேண்டும். இவ்வாறு செய்தார் ஒன்பதாவது இடத்து தசாநாதன் வரும்பொழுது பிள்ளைகள் தவறான வழிக்கு செல்லாமல் பெற்றோருடைய சொல்படி கேட்பார்கள். இதை முடியாதவர்கள் இரண்டாவது பரிகாரத்தை கடைபிடிக்கலாம். பிள்ளைகளை ஆலயத்திற்கு அழைத்து சென்று பரிகாரம் செய்ய முடியாதவர்கள் ஜோதிடரிடம் ஒன்பதாவது இடத்தினுடைய கிரகம் எது என்பதை மட்டும் தெரிந்து கொண்டு அந்த கிரகத்துக்கு உரிய நவதானியத்தை உங்கள் பிள்ளை உபயோகிக்கும் தலை தலையணியிலே வைத்து தைக்க வேண்டும். இவ்விதமாக ஒன்பதாவது நாளிலே திருஷ்டி சுற்றி ஆற்றில் அல்லது கிணற்றில் அதை போட்டுவிட வேண்டும். இப்படி செய்தாலும் பிள்ளைகள் வீட்டிற்கு அடங்கி நடப்பார்கள். இவ்விதமான அற்புதமான பரிகாரங்கள் உங்களை வழி நடத்துவதால், இதை பெறுவதால் நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி மதியம் தினப்பலன் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் பார்த்து அவர்களுடைய கோச்சார பலனையும் தினப்பலனையும் தெரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக கடமையை ஆற்றலாம். ஆகையால் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், மதியம் இரண்டு மணி அளவிலே, மாலையிலே ஆறு மணி அளவிலே இந்த இரண்டு பதிவுகளையும் நீங்கள் கேட்டு வந்தால் ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு புலப்படும். ஜோதிடத்தினுடைய நன்மை தெரியும், புரியும். எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல தலைப்புடன் அடுத்த பரிகார பகுதியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.